ஓம் saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையத்திற்கு வரவேற்கிறோம். முருகன் அருள் புரிவார்.
வணக்கம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆரம்ப காலத்து முதல் இறுதி காலம் வரை நடக்கிற ஒவ்வொரு நல்லது கெட்டது விஷயங்களை அவன் வாழ்க்கையில் தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னா, அவன் பிறந்த ஜோதிட அமைப்புப்படி தசா புத்திகள் தான் அவன் வாழ்க்கையில நன்மை தீமைகளை முழுமையாக தீர்மானிக்கிறது. அப்ப நல்ல தசா புத்திகள் வரும் காலம் வாழ்க்கையில் வெற்றியும், ஒரு சரியில்லாத தசா புத்திகள் வரும் காலத்தில் வாழ்க்கையில் தோல்வியும் சந்திக்கிறாங்க. இது அனுபவத்துல பார்க்கிறோம். இது எல்லா மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு தசா புத்திகளுக்கான பலன் இந்த சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு புதன் திசை வரும் வயது காலம் என்ன, அந்த தசை என்ன செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நான் சொல்ற விஷயங்கள் தெளிவாக புரியும். இது saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க இந்த பதிவை, மற்றவங்களுக்கு இந்த பயன் கிடைக்கட்டும். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில சதயம் கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவா இருக்கும். இதை திரும்ப திரும்ப கேட்டு உங்க வாழ்க்கையில் புதன் திசை காலங்களில் எப்படி கடந்து போகணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு முதல் திசை ராகு திசை. இது ராகுடைய நட்சத்திரம். அப்ப ராகு திசை முதல் திசையாக வருது அப்படின்னாலே ராகு திசையுடைய கால அளவு 18 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த 18 வருடங்கள் எல்லாத்துக்கும் அனுபவத்துல திசை வருமானா இருக்காது. ஒரு சிலருக்கு 17 வருஷம், ஒரு சிலருக்கு ஒரு வருஷம், ஒரு சிலருக்கு 10 வருஷம், 5 வருஷம், இப்படி வித்தியாசங்கள் இருக்கும். அவரவர் பிறந்த கால ஜாதக அடிப்படையில பிறந்த நட்சத்திரத்தின்படி தாயின் கர்ப்ப செல் நீக்கி தசை இருப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதுதான் முதல் திசையோட கால அளவு. இங்க நாம ஒரு 5 வருஷம் முதல் திசை அப்படின்னு கணக்கு வச்சு பலன் பார்க்க, இப்ப நாம ஒரு 5 வருஷம் முதல் திசை அப்படின்னு கணக்கு வச்சோம்னா ராகு திசை 5 வருஷம், பிறகு குரு 16 வருஷம். அப்ப 21 வயதுல குரு திசை முடியும். பிறகு சனி திசை 19 வருஷம். அப்ப 40 வயதில் சனி திசை முடிஞ்சிடும். அதன் பிறகு புதன் திசை 17 வருஷம், 57 வயது வரைக்கும். ஒரு சிலருக்கு அது 60 வயசு வரை கூட இருக்கும், 65 வயசு வரை கூட இருக்கும். இது அவரவர் பிறந்த முதல் திசையின் அடிப்படையில மாறும். இது பொது பலன் தான். அவரவர் சுய ஜாதகத்துல இது துல்லியமா பார்த்துக்கலாம். அப்ப இந்த புதன் திசை வரும் வயது வாழ்க்கையினுடைய பிற்பகுதி காலம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னு எடுத்துட்டா ஒரே மாதிரி கடைசி வரைக்கும் வாழ்க்கை இருப்பதில்லை. ஒரு சிலர் முற்பகுதியில சிறப்பா வாழ்றாங்க, பிற்பகுதி மிகப்பெரிய தோல்வி, நிம்மதி இழக்கிறாங்க. ஒரு சிலர் வாழ்க்கையில முற்பகுதி பூரா போராடுறாங்க, பிற்பகுதி மிக சிறப்பா வாழ்க்கை அமைந்துடுது. இதெல்லாம் நடைமுறையில பார்க்கிறோம். ஒரே மாதிரி வாழ்க்கை எல்லோருக்கும் இருப்பதில்லை. அப்படின்னா இந்த சதயம் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு முற்பகுதி வாழ்க்கை என்பது முதல் ராகு திசை, இரண்டாவது குரு திசை, மூணாவது சனி திசை. இந்த திசைகள் பெரும்பாலும் இந்த கும்பத்திற்கு நல்ல திசைகள் கிடையாது.
ஏன்னா ராகு நின்ற இடத்தை பொறுத்தா நன்மை செய்வார். இளமையில் ராகு திசை 5 வயசுல பெருசா ஒன்றும் வாழ்க்கையில சாதிக்க முடியாது, இளமை காலம். பிறகு குரு 16 வருஷம் 2 11 கொடுகன் கல்விக்கான ஒரு நல்ல வெற்றிகளை கொடுத்தாரு அப்படின்னாலும் கூட பொருளாதார வளர்ச்சி என்பது பிற்பகுதியில தான். அடுத்து சனி திசை 19 வருஷம். சனி அந்த கும்பத்திற்கு அதிபதி, அவர் விரையாதிபதியா வர்றாரு. அதுவும் நல்ல அமைப்புல இருந்தாதான் வெற்றி, இல்லாட்டி அந்த முற்பகுதி வாழ்க்கை அவர்களுக்கு சில நன்மைகள் வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாது. அப்ப பிற்பகுதி வரக்கூடிய புதன் திசை, புதன் வாழ்க்கையில அந்த ஜாதகத்துல மிக சிறப்பா இருந்தாதான் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஒரு தசாபுதிகள் அந்த கிரகம் நின்ற அமைப்பை பொறுத்து தான் பலன்களை செய்யும். அப்ப கும்பம் சதயத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் வந்து பூர்வ புண்ணியாதிபதி, அவரே அஷ்டமாதிபதி, அப்படி ரெண்டு பாவத்திற்கு அதிபதியா வர்றாரு. ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த பலன்கள் மாறுபடும். அப்ப லக்னத்துக்கு படி புதன் சுபரா பாவரான்னு தெரிஞ்சு நின்ற அமைப்பை பொறுத்து பலன்கள் பார்த்துக்கிறணும். இது பொது பலனே. இங்க நம்ம கும்பம் சதயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்ப கும்ப லக்னமா கூட வச்சுக்கலாம். அப்ப 5 8 கூடியவன் புதன், அஷ்டமாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றாரு. பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், முன்னோர்கள் ஆசீர்வாதம், நல்ல வாரிசுகள், இது புதன். அதே புதன் அஷ்டமாதிபதி, தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், இது 8ஆம் இடத்துடைய தன்மைகள். இந்த ரெண்டு சேர்ந்தா புதன் திசை இருக்கும். அப்ப புதன் நின்ற அமைப்பை பொறுத்து தான் நன்மை அதிகமா தீமை அதிகமான்னு நாம ஒரு வாழ்க்கையில அதை தீர்மானிக்க முடியும். புதன் தன் ஆட்சி உச்ச வீடுகள் இருந்தா மிகப்பெரிய பலம். மிதுனம் ஆட்சி வீடு, கன்னி உச்ச வீடு, ஆட்சி வீடு, மூலத்திரிகோண வீடு, இந்த மாதிரி இடங்கள் இருக்கும்போது பலம் அதிகம். அதே மாதிரி புதன் தன் நட்பு வீடுகள் இருந்தால் பலம் அதிகம். சுக்கிரன் வீடு, சனி வீடு, இதெல்லாம் புதனுக்கு நல்ல வீடுகள். இந்த மாதிரி இடங்கள் இருந்தாலும் வெற்றிகள் கிடைக்கும் நிறைய. ஒருவேளை புதன் பகை வீடுகள் இருக்காரு, சந்திரன் வீடு கடகத்தில் புதன், அது ஜாதகத்துக்கு ஆகாது, நல்ல பலனை கண்டிப்பா செய்ய மாட்டாரு. அதே மாதிரி புதனுடைய கிரக சேர்க்கைகள், ராகு புதன் சேர்க்கை, கேது புதன் சேர்க்கை, இதெல்லாம் வாழ்க்கையில் வெற்றியை தராது. இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள், நின்ற நட்சத்திரம், புதன் போய் நின்ற நட்சத்திரம் நல்லா இருக்கணும். புதன் நீச்ச வீடுகள் இருக்காரு அப்படின்னாலும் நன்மை செய்யாது. ஏன்னா மீனம் புதனுக்கு நீச்ச வீடு. இந்த மாதிரி புதனுடைய அமைப்புகள் உங்க சுய ஜாதகத்துல பார்த்துக்கோங்க. அது நன்மையா தீமையா என்பதை நீங்கள் சுய ஜாதகத்தை வச்சு முடிவு செய்து அதற்கான எளிய இறை வழிபாடுகளை செய்து வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி அடையலாம். ஆனா இந்த கும்பம் சதயத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் சுப கிரகம் தான். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு அதிபதியா வர்றதுனால திரிகோண ஸ்தானத்துடைய வேலை செய்வாரு. வாழ்க்கையில் நல்ல வெற்றிகளை கொடுத்தாலும் சில தோல்விகள், தடைகள் கட்டாயம் இருக்கும். பொதுவாகவே புதன் திசை என்பது பெரும்பாலான ஜாதகங்களுக்கு நன்மை செய்வதில்லை. அது எந்த லக்னமா இருந்தாலும் புதன் திசை என்பது வாழ்க்கையில நன்மையோடு தீமையும் செய்யக்கூடிய திசை தான் என்பதை கண்டிப்பாக சொல்லலாம். காரணம் என்னன்னா, புதன் கால புருஷனுக்கு 6ஆம் அதிபதி. காலபுருஷ தத்துவப்படி கன்னி 6ஆம் இடமா வர்றதுனால 6ஆம் இடத்துடைய வேலையை புதன் கொடுக்காம போக மாட்டாரு. எந்த புதன் திசையா இருந்தாலும் எந்த ஜாதகமா இருந்தாலும் நோய், கடன், வழக்கு கட்டாயம் உண்டுன்னு கொடுத்துடலாம், எழுதி கொடுத்துடலாம். அப்ப புதனுடைய தன்மைகள் கட்டாயம் வாழ்க்கையில புதன் திசை வரும் காலங்களில் கவனமாக வழிபாடுகள் செய்து கொண்டு போகணும்.
இந்த மாதிரி sathayam கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் திசையினுடைய பலன்கள் 40 வயதுக்கு பிறகு நல்ல திசையா இருந்துச்சுன்னா அவர்களுக்கு பிற்பகுதி வாழ்க்கை மிகப்பெரிய சுபத்தன்மை. ஒருவேளை அது திசை சரியில்லைன்னா கடன், நோய், வழக்கு, தொழில் தடை, வருமான தடை, வங்கி சார்ந்த பிரச்சனைகள், சொத்துகள் பிரச்சனைகள், வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய தோல்விகள். ஏன்னா அவங்க அந்த காலங்களில் 17 வருஷம் படுற கஷ்டத்தை நம்ம கிளைண்ட்டு கிட்ட நேராக பார்க்குறோம். நிறைய கிளைண்ட்டு வந்து சொல்றாங்க, அவர்கள் போராட்டத்தினுடைய உச்சத்துக்கே போறாங்க. ஏன்னா இந்த மாதிரி புதனுடைய தன்மைகள் கெடாமல் இருந்தால் வெற்றி. அப்ப புதன் எப்படி இருந்தா நன்மை செய்வார் அப்படின்னா, நான் சொன்னது போல ஆட்சி உச்ச வீடுகள், நல்ல பலமான இடங்கள்ல நல்ல கிரக சேர்க்கையோடு இருந்தா வெற்றி மேல் வெற்றி. இல்லைன்னா அந்த திசை உங்களுக்கு வழிபாடுகள் மூலமா சிறப்பாக கொண்டு போகணும். அதுதான் அந்த திசை நீங்க வெற்றி அடைய முடியும். 12 பாவங்கள்ல புதன் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் வந்து கும்பத்திலே இருக்காரு அப்படின்னா கும்பம் புதனுக்கு நல்ல வீடு. அங்கு வந்து லக்னம் ராசின்னு வச்சுட்டா அங்க புதன் இருக்கார் அப்படின்னா அது சனி வீடு, புதனுக்கு நல்ல வீடு. அப்ப பூர்வ புண்ணியாதிபதி லக்னத்திலிருந்து திசை நடத்துறாருன்னா வாழ்க்கை முதல் பகுதி வெற்றிகள், பூர்வீக சொத்துக்கள்னால் உயர்வு, பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய யோகங்கள், நல்ல பிள்ளைகளுடைய வளர்ச்சி வெற்றி, இதெல்லாம் புதன் கொடுப்பாருனாலும் அங்க அஷ்டமாதிபதியுடைய வேலை கூட சேர்த்து கொடுப்பாரு. அப்ப வாழ்க்கையில நன்மை நிறைய கொடுத்து தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு கட்டாயம் சந்திக்க வைப்பாரு. அதுல நீங்க திசை ஆரம்ப காலத்திலிருந்தே நல்ல வழிபாடுகளை சிறப்பாக செய்யும் போது வெற்றிகள் கெடாமல் அந்த திசை உங்களுக்கு நன்மை செய்யும். அடுத்து ரெண்டாம் இடத்துல புதன் இருக்காருன்னா மீனம் புதனுக்கு நீச்ச வீடு. இங்க புதன் நீச்சமாயிடுறார் அப்படின்னா இங்க ஒருவேளை குரு ஆட்சி பெற்றால் நீச்சபங்க ராஜயோகம். அப்படி இல்லைன்னா பூர்வ புண்ணியாதிபதி போய் நீச்சமா இருக்கும்போது பூர்வீக சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலை, வருமான தடை, பொருளாதார தடை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கல்வியில் தடை, இதெல்லாம் ஏற்படுத்துவாரு. அவர் அஷ்டமாதிபதி போய் ரெண்டுல இருக்கும்போது குடும்பத்தில் பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் நிறைய தடை, தோல்விகள், கடனால் கவலை, இதெல்லாம் புதன் திசை கொடுக்கும். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்லுவாங்க. அது மாதிரி புதன் திசை கடனை கொடுத்து கலங்க வச்சிருது. அந்த ரெண்டுல புதன் தனஸ்தானம் இல்லையா, அது குடும்பஸ்தானம் இல்லையா, அந்த இடத்துல புதன் நீச்சம். மூன்றாம் இடம் மேசத்தில் புதன், புதன் போய் மறைஞ்சிடுறாரு. ஒரு வகையில புதன் மறைவது யோகத்தை செய்யும். அஷ்டமாதிபதி எட்டுக்குடையன் மறையும் போது யோகம் என்றாலும் பூர்வ புண்ணியஸ்தானம் அங்கு மறையும் போது நிறைய நன்மைகளை அடைய முடியாம போறாங்க. புதனுடைய பலத்தை கூட்டக்கூடிய வழிபாடுகள். அடுத்து நான்காம் இடம் ரிஷபம், கேந்திரஸ்தானம், நல்ல சுகஸ்தானம், சொத்துகள், இடம், நிலம், வீடு, வாகனம், ஆரோக்கியம், நிம்மதி. 17 வருஷம் நிறைய வெற்றிகளை புதன் கொடுக்கிறாரு, சொத்துக்களை வாங்க வைக்கிறாரு, வளர்ச்சிகளை நிறைய கொடுக்கிறாரு. ஆனால் கடன் வாங்கி சொத்துக்களை வாங்கி மாட்டிக்கிறாங்க. வங்கியில லோன் வாங்கி அந்த வங்கி லோனை கட்ட முடியாம, ஹவுசிங் லோனை கட்ட முடியாம பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இதெல்லாம் கவனம், அனுபவத்தில் பார்த்த உண்மைகள். அடுத்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், மிதுனத்தில் புதன் ஆட்சி, நல்ல இடம். அஞ்சுல புதன் இருக்காருன்னா அந்த புதன் வந்து வாழ்க்கையில் அந்த 17 வருஷம் நிறைய வெற்றிகளை கொடுப்பாரு. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வெற்றிகள், பிள்ளைகள் வழியில் சந்தோஷம், வெற்றிகள், நிறைய சிறப்புகளை புதன் அடைய வைப்பார்.
அதே மாதிரி அவர் அந்த ரெண்டாவது பாவத்தினுடைய அஷ்டமாதிபதி வேலையை அந்த திசையில கொஞ்சம் செய்வார்னாலும் நல்ல இடத்துல இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் இருக்காது. அடுத்து ஆறாம் இடம், இது வந்து கடகம், புதனுக்கு அது ஆகாத வீடு. அதே மாதிரி கும்பத்திற்கு ஆறுல புதன் இருக்காருனாலே அது மிகப்பெரிய தோல்வி அடையக்கூடிய காலம். ஏன்னா ஆறாம் இடம் சத்துருஸ்தானம், ருண ரோகஸ்தானம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய். அப்ப வந்து கட்டாய புதன் திசை கடன் நோய் வழக்கை கொடுக்குது. கவனமாக அந்த திசையை கொண்டு போகணும். அந்த திசை காலங்களில் பூர்வீக சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலை, பிள்ளைகளை வந்து வாழ்க்கையில சரியா கொண்டு போக முடியாம பிள்ளைகளுடைய கல்வி தடை, திருமண வாழ்க்கை, இதுலெல்லாம் அவங்க இந்த ஜாதகப்படி புதன் திசை பாதிப்பை ஏற்படுத்துது. அந்த திசைக்கான வழிபாடுகளை சிறப்பாக செய்யுங்க. அது மாதிரி புதன் ஏழாம் இடத்துல இருக்காருன்னா இது வந்து சிம்மம் புதனுக்கு இதுவும் நல்ல வீடு கிடையாது, சூரியன் வீடு. ஒருவேளை சூரியன் கூட சேர்ந்திருந்தால் புத ஆதிபத்திய யோகத்தை கொடுப்பார். அது நல்ல ஒரு யோகம் என்றாலும் கூட புதன் வந்து அங்க ஜாதகத்துல நல்ல நட்சத்திரத்துல இருக்கணும். கேதுவுடைய சாரம் பெற்று சிம்மத்தில் இருந்தால் அந்த திசை நன்மை செய்யாது. அப்ப ஏழாம் இடம் திருமண வாழ்க்கை, மனைவி ஸ்தானம். அஷ்டமாதிபதி ஏழுல இருக்காரு, பூர்வ புண்ணியாதிபதி ஏழுல இருக்காரு. நல்ல மனைவி கிடைக்கும், ஆனா வாழ்க்கையில் அந்த மனைவினால் நிம்மதி குறைவை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். இது மாதிரி புதன் ஏழாம் இடத்துல இருக்கிறவங்க முற்பகுதியில காதல் திருமணத்துல போய் செய்து பிற்பகுதியில் புதன் திசை காலங்களில் வாழ்க்கையில் நிறைய கசப்புகளை சந்திக்கிறாங்க. காதல் திருமணங்கள்ல கூட்டு தொழில் செய்யறவங்க கூட்டு தொழில நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சு பிற்பகுதியில மிகப்பெரிய தோல்வி அடைகிறாங்க. இதெல்லாம் புதன் ஏழாம் இடத்துல இருக்கும்போது பார்க்கிறோம். அடுத்து எட்டாம் இடம், இங்க வந்து புதன் வந்து ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண வீடு. எப்பவுமே அந்த கும்பத்திற்கு புதன் எட்டுல இருக்கக்கூடாது. அந்த 17 வருஷமும் வாழ்க்கையில் நிம்மதி நிச்சயம் கெடும். அந்த திசையுடைய வளர்ச்சி யோகங்கள் தடைபடும். எட்டாம் இடத்தில் நின்ற கிரகங்களும் எட்டாம் அதிபதியும் நன்மை செய்வதில்லை. தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகள், வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய திசை. எட்டில புதன் இருந்து கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு, சதயத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த திசை வரும் காலம் 17 வருஷம் நன்மை தருவதில்லை. திசை ஆரம்பத்திலிருந்தே வழிபாடுகளை முறையா செய்யுங்க, வெற்றிகள் நிறைய கிடைக்கும். அடுத்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். இது வந்து ஒரு நல்ல இடம் புதனுக்கு. துலாம் பூர்வ புண்ணியாதிபதி பாக்கியத்தில் இருக்கார். இது ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய திசை தான். அந்த வெற்றி மேல் வெற்றி உயர்வு 17 வருஷம் புதன் கொடுக்கிறாரு. திசை முடிவுல சில பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, அதற்கான வழிபாடுகளை செஞ்சா போதும். அடுத்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் விருச்சிகம். புதன் 10ல் இருப்பது தொழில் மிகப்பெரிய வளர்ச்சி, வெற்றி. புதன் சார்ந்த தொழில்கள், அதாவது கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள், அது இது மாதிரி துறைகளை போய் வெளியே வெற்றிகள் அடைகிறாங்க. நிறைய பேர் வெளிநாடு போய் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறாங்க. 8 குடையின் 10ல் இருக்கிறதுனால தொழில வளர்ச்சி அடைஞ்ச பிறகு தோல்வி அவமானத்தை சந்திக்கிறாங்க, கவனம் தேவை. 11ஆம் இடம் உபஜயஸ்தானம், லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம். 11ல புதன் இருக்காருன்னா நல்ல ஒரு அமைப்பு. புதன் வாழ்க்கையில் நிறைய யோகங்களை கொடுப்பாரு. ஆனால் அங்க கேதுவுடைய மூல நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் மட்டும் தோல்வி, அதை கவனமா பார்த்துக்கோங்க.
அடுத்து 12ஆம் இடம் மகரம். புதனுக்கு நல்ல வீடு தான், ஆனால் அது விரயஸ்தானம். அப்ப விரயஸ்தானத்தில் புதன் என்று திசை நடத்தும் போது மருத்துவ செலவுகள், நிறைய ஆரோக்கிய குறை பிரச்சனைகள், சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலை, விரய செலவுகள், இதெல்லாம் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுது. வெளி மாநிலம் வெளிநாடு போறவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் நிறைய கிடைக்குது. இந்த மாதிரி 12 பாவங்களையும் புதன் என்ற அமைப்பையும் உங்க சுய ஜாதகத்துல பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி புதன் திசை நடப்பவர்கள் கும்பம் சதயத்தில் பிறந்தவர்களுக்கு புதனுடைய வழிபாடுகள் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக செய்யணும். குறிப்பா புதன் காயத்ரி மந்திரம் படிச்சுட்டே வாங்க. ஓம் கஜத் வஜாய வித்மகே சுக ஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயா. இந்த புதன் காயத்ரி மந்திரம் புதன் கிழமை காலை 6 to 7 புதன் ஓரை நேரங்களில் படிங்க. மிகப்பெரிய வளர்ச்சி அது கொடுத்துரும். அந்த புதன் திசை எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நன்மை செய்யும். ஏன்னா புதனுடைய காயத்ரி மந்திரங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி புதன் திசைக்கான வழிபாடுகள் புதனுடைய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருது. திருவெண்காடு இந்த மாதிரி இடங்கள்ல போய் புதனுக்கு வழிபாடுகள் செய்து வருவது. புதனுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு பெருமாள். பெருமாள் அம்சங்களை நிறைய கும்பிடுவது புதன் திசை வாழ்க்கையில் நன்மை செய்யும். குறிப்பா சக்கரத்தாழ்வார் வழிபாடு புதனுக்கு திசைக்கு நல்ல வெற்றிகளை கொடுக்கும். அனுபவத்தில் பார்த்த உண்மை. அடிக்கடி பச்சை பயிறு தானம் கொடுங்க. இது மாதிரி புதனுடைய தன்மைகளை சரி பண்ணக்கூடிய வழிபாடுகள் நிறைய இருக்கு. அவரவர் சுய ஜாதகப்படி நின்ற இடத்துக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும்போது இன்னும் நிறைய வெற்றிகள் கிடைக்கும். சூட்சம வழிபாடுகள் இருக்கு. ஒருவேளை திதி சூன்யத்தில் இருந்தால் திதி சூன்ய நிவர்த்தி வழிபாடுகள் செய்யும்போது அந்த திசை பெரிய வெற்றியை கொடுத்துட்டு போயிடும். இதெல்லாம் நீங்கள் இந்த திசையை வந்து உங்களுடைய வழிபாடு மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளை அடையலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை muruganadimai. நன்றி, வணக்கம்.